T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அதில் P G T R B geography பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜியாகிரபி நான் நியூ சிலபஸை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் அப்டேட் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, இந்தியா வேளாண்மை. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் வந்து எல்லா சிட்டிலையுமே வந்து அவைலபிளாக இருந்துச்சு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, சென்னை எக்ஸெட்ரா. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து P G T R B ஜியாகிரபிக்கு வந்து சேம் ரெனால் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேஜில் ஜியாகிரபி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே வந்து பார்க்க போகிறோம். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது P G T R B geography பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜியாகிரபி நான் நியூ சிலபஸை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ஒரு சில டாபிக் வந்து நம்ம எங்கேருந்து படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் அப்டேட் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் எடுத்த உடனே நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கையோ ஒரு பிஜி புக்கையோ படிச்சீங்க அப்படின்னா அடிப்படை என்னவோ அதை நீங்கள் பார்க்காம போயிருவீங்க. ஸோ அதனால ஒரு டிகிரி லெவல் படிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி பேசிக் அடிப்படையான தகவல் என்னவோ அதை வந்து நீங்கள் லிசன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium and English medium material plus test page எல்லாமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதில் வரக்கூடிய பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு த்ரீ த்ரீ வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் உள்ள ஜியாகிரபி லெசன்ஸ் எல்லாமே டெஸ்ட் இருக்குது. இப்போ அந்த லெசன்ஸ் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து நல்லாவே வந்து கவர் ஆகும். ஃபஸ்ட்டு லெசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு முறை, இதை பற்றி வந்து இருக்கு. அப்போ இந்தியா வந்து எந்த அமைப்பில் வந்து இருக்கு, நிலத்தோற்றங்கள் வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி இந்தியாவினுடைய மாநிலங்கள் அந்த ஒவ்வொரு மாநிலமும் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு, அதை பற்றி வந்து இந்த லெசனில் வந்து நம்ம நல்லா டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸ் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இது எல்லாமே வந்து நல்லாவே கவர் ஆகும். ஓகே, ரெண்டாவது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய காலநிலை, அது மட்டும் இல்லாமல் இயற்கை தாவரங்கள். ஸோ இந்திய காலநிலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கும் வேற ஒரு நாட்டுக்கும் நம்ம கம்பேர் பண்ணும்போது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வானிலை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது வானிலை மாற்றம்னா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில மாற்றங்கள் வந்து என்ன அப்படின்னு இந்த லெசனில் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்டை படிக்காம இந்த லெசன்ல வந்து ஃபுல்லாகவே நம்ம நாட்டை பற்றி தான் படிக்க போகிறோம். நம்ம இந்தியா நாட்டை பற்றி படிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வேளாண்மை. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் வந்து எல்லா சிட்டிலையுமே வந்து அவைலபிளாக இருந்துச்சு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, சென்னை எக்ஸெட்ரா. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து இந்தந்த மாவட்டங்கள் வந்து வேளாண்மைக்கு வந்து இருக்கு அப்படின்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக அப்போ இருந்து இப்போ வரைக்குமே இந்தியாவில் வேளாண்மை வந்து எப்படி இருக்கு அதை பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஸோ நியூ சிலபஸை எடுத்து பார்க்கும்போது இது எல்லாமே டீட்டெயிலாக கவர் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். அப்போ நம்ம இந்தியா நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளங்கள், கனிம வளங்கள் வந்து எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு இருந்துச்சு, அதன் மூலமா இந்திய பொருளாதாரம் வந்து எப்படி முன்னேற்ற பாதையில வந்து இருக்கு. சேம் டைம் வந்து தொழிலகங்கள். ஸோ தொழிலகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அணுமின் சக்தி, கூடங்குளம் அணுமின் நிலையம், ஒரு முக்கியமான ஃபேக்ட்ரி, இது எல்லாமே வருது அப்படின்னா இந்த தொழிலகங்கள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வளர்ச்சி வந்து எப்படி இருக்கு அதை பற்றியுமே வந்து இதில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, அது மட்டும் இல்லாமல் வணிகம், இந்த நாலு டாபிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் கம்ப்ளீட்டாக வந்து கவர் ஆகுது. எடுத்த உடனே நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கையோ அண்டு பிஜி புக்கையோ படிச்சீங்க அப்படின்னா அடிப்படையான தகவல் வந்து நமக்கு கிடைக்காமலே போயிடும். ஆனால் இந்த மாதிரி அடிப்படையான தகவல் படிச்சுட்டு அடுத்து யூஜி, அடுத்து பிஜி, அடுத்து ரெஃபரன்ஸ் புக்கை பார்க்கும்போது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஓவரால் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து நான் வந்து பிஜி டிஆர்பி படிக்கேன், ஸோ நான் பிஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன், ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் யார் அடிப்படையாக இருந்து படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். எப்போதுமே வந்து நம்ம வீட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறோம் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணுமே தவிர எடுத்த உடனே வந்து ஜம்ப் பண்ணி வந்து போக முடியாது. அப்படி ஜம்ப் பண்ணோம் அப்படின்னா கீழே தடுக்கி விழுந்துருவோம், புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்போ இந்த சிலபஸ் வைஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல், தமிழ்நாடு புவியியல் அமைப்பு அடிப்படை, இந்த லெசன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம இந்தியாவை பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்குது, ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனிம கனிம வளங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இந்த கனிம வளங்கள் மூலமாக வந்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றப்பதில் இருக்குது. சேம் டைம் வந்து நம்ம இந்தியான்னு வரும்போது ஒவ்வொரு மாநிலங்களில் உள்ள மிக முக்கியமான கனிம வளங்கள், அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான தொழிலகங்கள், அதாவது ஃபேக்ட்ரிஸ், இதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குது, அனல் மின் நிலையம் இருக்குது அப்படின்னா அந்த அணுமின் நிலையம் அனல் மின் நிலையம் நிலையம் வந்து என்ன பர்பஸ்க்காக அங்கே கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டுக்கு சுற்று அந்த டூரிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது இந்திய அளவில் டூரிசம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்குது, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் டூரிசம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னு அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு ஒன் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதனை தொடர்ந்து இந்த த்ரீ டெஸ்ட் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா plus one geography, plus two geography வந்து டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும். இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் நல்லாவே வந்து கவர் ஆகும். ஆக்சுவலாக வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஜியாகிரபி லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே வந்து அப்படியே வந்து மேட்சிங் ஆகுது. அதை விட்டுட்டு நான் வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாம் படிக்கேன், பிஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஜம்ப் பண்ண வேண்டாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கும்போது ஈஸியாக எல்லாத்தையுமே நல்லாவே கவர் பண்ண முடியும். ஓகே, சேம் டைம் நம்ம அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு யூனிட்டையுமே வந்து நம்ம நல்லாவே வந்து கவர் பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் அடுத்தடுத்து வரை வரக்கூடிய prime test and elite test எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஓகே, நீங்கள் கவனமாக படித்தா மட்டும்தான் ஈஸியாக நீங்கள் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு வந்து தமிழ் மீடியம் படிக்காங்க, நான் வந்து English மீடியம் படிக்கேன், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து English மீடியம் படிப்பாங்க படிக்காங்க, நானுமே வந்து English மீடியம் படிக்கட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி குழப்பம் நீங்கள் தான் வந்து அடையக்கூடாது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அதை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் அந்த லாங்குவேஜில் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகே, அதை விட்டுட்டு English மீடியம் படித்தா தான் நல்ல மார்க் எடுக்க முடியும், தமிழ் மீடியம் படித்தா நல்ல மார்க் வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து உங்களை குழப்புவாங்க. அந்த குழப்பத்தில் நீங்கள் மாட்டிக்கிறக்கூடாது. ஓகே, English மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. ஸோ இங்கே வந்து லாங்குவேஜ் வந்து மேட்ரு கிடையாது, படிக்கிறது மட்டும்தான் மேட்ரு. உங்களுக்கு தமிழ் மீடியம் நல்லா வரும் அப்படின்னா அப்போது அதை எடுத்து படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. இல்லை எனக்கு வந்து தமிழ் வந்து அரையும் குறையுமா தான் வரும் அப்படின்னா நீங்கள் நல்ல மார்க் எடுக்க முடியாது. ஆனால் English மீடியம் வந்து எனக்கு நல்ல மார்க் நல்ல ஃப்ளூன்சியாக வரும் அப்படின்னா நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். ஆனால் தமிழ் மீடியம் மட்டும்தான் எனக்கு நல்லா வரும், தமிழில் படித்தா நான் நல்லா மார்க் எடுப்பேன் அப்படின்னா நீங்கள் தான் வந்து அரசு ஆசிரியர். ஓகே, ப்ரீவியஸ் இயரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வழியில் படித்து இப்போ ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா பணியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மற்றவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் படிக்காமல் இருக்காதீங்க. சேம் டைம் வந்து உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அதை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி ஜியாகிரபிக்கு வந்து சேம் ரெனால் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேஜில் ஜியாகிரபி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே வந்து பார்க்க போகிறோம். சேம் டைம் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து ஆல்ரெடி தனியாக டெஸ்ட் நடக்கு. And psychology current affair G K அதுக்குமே வந்து தனியாக டெஸ்ட் நடக்கு. அது மட்டும் இல்லாமல் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நிறையா படிக்க வேண்டியது நமக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இனி வரக்கூடிய நாட்களில் அந்த சேம் ரெனால் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா P G T R B geography Tamil medium English medium எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே ரெகுலராக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை ப்ராப்பராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேம் டைம் டெலிகிராம் குரூப்பில் வரக்கூடிய டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு ப்ளஸ் உங்கள் மதிப்பெண் என்ன அப்படின்னு டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஆல்ரெடி முடிஞ்ச டெஸ்ட் எல்லாத்தையுமே நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஸ்க்ரால் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவை எம்எஸ்சி பிஎட் ஜியாகிரபி படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். சேம் டைம் இப்போ புதுசாக படிக்க வரவங்க, அட்டம்ப்ட் கொடுக்க வரவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் பிஜி டிஆர்பி ஜியாகிரபி ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.